ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Moondru Mudichu serial promo review பார்க்கலாம். சுந்தரவல்லி இத்தனை நாளில் இவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரித்து பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு இப்போது ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. காரணம், நந்தினி வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இங்கே பாரு புஷ்பா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அந்த சந்தோஷத்தை கொண்டாட நல்லா ஸ்வீட்டாக பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லோரும் ஸ்வீட்டை சாப்பிட்டு இந்த விஷயத்தை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க சுந்தரவல்லி. இது அருணாச்சலத்துக்கு செம்மையாக கோவத்தை தான் ஏற்படுத்துது. என்ன சுந்தரவல்லி, என்ன பேசிகிட்டு இருக்க நீ? உனக்கே இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா? நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை காணும், அந்த கவலை கூட கொஞ்சமாக இல்லாமல் நீ என்னடான்னா அதை கொண்டாட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுட்ருக்காரு. இதுக்கு இந்த சுந்தரவல்லி, நம்ம பணக்காரியாக பண்ணுற தலகணத்தோட என்ன சொல்கிறீங்க, நம்ம கௌரவம் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, அதெல்லாம் பார்க்காம இந்த சூர்யா அவள் கழுத்தை தாலி கட்டி கூட்டிட்டு வந்தால் அவளை நான் இந்த வீட்டு மருமகளை ஏற்றுக்கணுமா? நான் கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி திரும்பவும் பேசிகிட்டு இருக்காங்க. இனிமே நான் என் பையனுக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் நான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த சுந்தரவல்லி. இதான் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ரவுடி பசங்க நந்தினியை இப்போ சுந்தரவல்லி காரில் மறைச்சி வச்சுட்டு போயிட்டானுங்க. இப்போது நந்தினி அப்பாவும் போலீஸோட இங்கே சுந்தரவல்லி வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ என்ன ஆக போகுது? சுந்தரவல்லி அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா? நந்தினியை சூர்யா எப்படி காப்பாற்ற போகிறாரு? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.